Hi friends, welcome back to my channel. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாகட்டும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப பயனுள்ள டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனில் யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதமான சோப்பை என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். ஸோ எப்பொழுதுமே நம்ம கருவேப்பிலை வாங்கிட்டு வந்ததுமே நல்லா கழுகினதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காய வச்சுருங்க நல்லா ஃபேனில். ஸோ காய வச்சதுக்கப்புறம் வந்து இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்ததுமே வந்து மெயின் வந்து கழுகி எடுத்துடணும். அதில் கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் அழுகுனது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட தூக்கி போட்டுருங்க. ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடிய பாக்ஸில் கீழே டிஷ்யூவோ இல்லைனா வந்து காட்டன் துணி இருந்தால் சின்னதாக விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலையை போட்டதுக்கப்புறம் வந்து ஸோ அதுக்கு மேலேயுமே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன தான் வச்சாலுமே பார்த்திங்கன்னா அது கூலிங் ஆகி அதுக்குள்ளே நம்ம வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கனால அந்த தண்ணி பார்த்திங்கன்னா மேல் மூடியிலேருந்து வடிஞ்சு வடிஞ்சு அந்த கருவேப்பிலை வந்து சீக்கிரமாக வந்து ரொம்ப ஒரு மாதிரி அழுகுன மாரி அதுக்கப்புறம் வந்து கருப்பாயிரும். ஸோ இந்தமாரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் முருங்கைக்காயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம அப்படியே முருங்கைக்காய் வந்து ஒரு சிலர் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வைப்பாங்க, ஒரு சிலர் அப்படியே வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கிறனால என்ன ஆகும்னா முருங்கைக்காய் வந்து ஒரு மாதிரி சுருங்கின மாரி ஆயிரும் சீக்கிரமாக. ஸோ எப்பவுமே முருங்கைக்காயெல்லாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா நம்ம குழம்புலையோ பொரியல்லையோ எந்த அளவுக்கு போடுமோ அந்த அளவுக்கு அந்த சைஸுக்கு நீங்கள் இந்த முருங்கைக்காயை கட் பண்ணி எடுத்துங்க. சேம் வந்து இதை டைரெக்டாக போய் குழம்புல போடுற மாதிரியே நீங்கள் மேலே தோல் எல்லாமே வந்து நீக்கிட்டே நீங்கள் எடுத்து வச்சுங்க. ஸோ இதை வந்து கழுகுனதுக்கப்புறம் வந்து ஒரு ஈரமான துணி, ஸோ தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, ஆனால் ஈரப்பதமாக இருக்கணும். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து சுருட்டி ஒரு பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பாக்ஸில் போட்டு வைக்கணும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பலர் பேர் வீட்டில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை, நம்ம என்னதான் உருளைக்கிழங்கு வந்து வெங்காயத்து கூட வச்சாலும் சரி, மற்ற பொருட்கள் கூட வச்சாலும் சரி, பழுத்துருது, ஒரு மாதிரி முளை வச்சு வர ஆரம்பிச்சிருது அப்படின்றாங்க. ஸோ இதை எப்பொழுதுமே வந்து உருளைக்கிழங்கு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதை எப்படி ஸ்டோர் பண்ணால் நீங்கள் பிளாஸ்டிக் பாக்ஸில் நீங்கள் என்னதான் தனியாக வச்சாலும் முளைக்க தான் செய்யும். ஸோ எப்பொழுதுமே வந்து உருளைக்கிழங்கு எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஒரு கார்போர்ட் அட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து டிஷ்யூ பாக்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து ஒரு கார்போர்ட் அட்டை இதுக்கு தானே இருக்கும், அதுதான் எடுத்தேன். ஸோ அதனால் இப்போ இது கீழே வந்து ஒரு துணியோ இல்லை பேப்பரோ என்ன விரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஸோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தனால உங்களுக்குமே ஷேர் பண்ணேன்.
அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு பாருங்கள். இப்போ ஒரு சில டைமில் நம்ம வெஜிடபிள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு சில சமயங்களில் கரண்ட் போயிடும், ஃப்ரிட்ஜில் வந்து அந்த கூலிங் இருக்கவே இருக்காது. ஸோ எப்பொழுதுமே வந்து வெஜிடபிள் வந்து நீங்கள் இந்த மாதிரி கரண்ட் போச்சு, சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே நீங்கள் வச்சுட்டாலும் சரி அந்த தண்ணி வந்து வடிஞ்சு வடிஞ்சு ஒரு மாதிரி இதாயிரும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஈரமான பெரிய துணி, இப்போ நான் வந்து நிறைய காய் வைக்கிறதுனால கொஞ்சம் பெரிய இதுவாக எடுத்திருக்கேன், காட்டன் துணி தான் எடுக்கணும். ஸோ இதை வந்து நல்ல ஈரப்பதமாக நனைச்சதுக்கப்புறம் வந்து தண்ணியே இல்லாமல் ட்ரை ஆக்கிட்டு உள்ளே இந்த மாதிரி வெஜிடபிள் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 2 நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், மீதமான சோப்பை பல பேரும் வந்து கீழே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இனிமேல் கீழேயே தூக்கி போடாதீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மீதமான சோப்பை வச்சுட்டு இவ்வளோ டிப்ஸ் இருக்கான்னு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இப்போ பாருங்கள், என் வீட்டில் இருக்க இந்த குட்டி குட்டி சோப்பு தான், மீதமான சோப்பு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கிரேட்டர் இருக்கணும்னா அந்த கிரேட்டரில் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவினதுக்கப்புறம் வந்து நல்லா சூடான வாட்டரில் போட்டு நல்லா கழுகி எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் நம்ம வெஜிடபிள் துருவும் போது அது ஸ்மெல் வராமல் இருக்கும் அப்போ தான். ஸோ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேன். இப்போ துருவுனதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிப்பு, இதில் வந்து ஒரு காட்டன் துணி தான் எடுத்துங்க, இல்லை நார்மல் துணி தான் எடுத்துங்க. இதுக்குள்ளே இந்த துருவின சோப்பு வச்சுட்டு இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம எப்பவுமே வந்து வாஷிங் மிஷின் துவைச்சதுக்கப்புறம் வந்து ஒரு வித ஸ்மெல்லு இருந்துகிட்டே இருக்கும் நம்ம வந்து மூடி வைக்கிறனால. ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி உள்ளே போட்டு வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாவே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறமே நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், மழைக்காலம் வெயில் காலம் எல்லா காலத்துலேயுமே வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷூ ஆகட்டும், பிள்ளைங்க யூஸ் பண்ணுற ஷூ ஆகட்டும், ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சோப்பு வந்து கொஞ்சமாக துருவி இருக்கீங்கன்னா சின்ன சின்ன டிஷ்யூவில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சா போதும், நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷூவில் வச்சு விட்டுட்டீங்கன்னாவே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்த டிப்புமே பாருங்கள், மழைக்காலம் வெயில் காலம் எல்லா காலத்துலையுமே வந்து நம்ம துணியை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறனால அந்த கபோர்டு ஆகட்டும் பீரோ ஆகட்டும் ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் சோப்பை வந்து இந்த மாதிரி துருவன சோப்பு இதுக்குள்ளே போட்டு எல்லா துணிகளும் நடுவில் இந்த மாதிரி வச்சு விட்டிங்கனாவே கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராது. நல்லா வந்து கிளாத்துமே நல்லா வந்து ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய சாக்ஸு, ஸோ இந்த மாதிரி இன்னர் வர்ஸு, ஸோ இதுக்குள்ளாமே வந்து நீங்கள் அழகாக ஒன்று ஒன்று வச்சு விட்டிங்கனாவே எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ இந்த துணி எல்லாமே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கனால ஒரு பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம அதிக விலை கொடுத்து கடைகளில் எதுவுமே வந்து ஹேண்ட் வாஷ் வாங்காமல் வீட்லேயே சுலபமாக வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், துருவ இது அந்த சோப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்குமே நம்ம எல்லா டிப்ஸ்க்கும் யூஸ் பண்ணிட்டோம். மீதமானது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்துக்குங்க.
அப்படி ரொம்ப கரையில அப்படின்னா சூடான தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஒரு 2லேருந்து 3 செகண்ட் வந்து கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், மெல்ட் ஆகிடுச்சு. இதை வந்து ஹேண்ட் வாஷ் பாக்ஸ் இருக்கும்ல, அதில் தான் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கை கழுவுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம மீதமான சோப்பை ஒரு ஹேண்ட் வாஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதில் அடிஷ்னலாக எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இருக்கிற சோப்பே வந்து இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு ஒரு சோப்பு மாதிரி கூட நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்துக்கோங்க. இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதுவுமே கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ சொன்ன ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து நான் என்னென்னு சொல்கிறேன்னு புரியும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த டிஷ்யூ பேப்பரை ஒரு 4-5 மடிப்பாக மடித்து எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதுக்கு மேலே வந்து எக்ஸ்பைரியான பர்ஃப்யூம் நம்ம தூக்கி போட்டு வச்சுருப்போம்னா அந்த பர்ஃப்யூமை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இதுவுமே வந்து நல்லா வந்து ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஷூ, அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஸோ இதுக்குள்ளெல்லாம் கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட ஹேண்ட் பேக்ஸு, பேக்ஸு இதெல்லாமே வந்து ரொம்ப க்ளோஸ் பண்ணி வைக்கிறனால ஒரு வித பேட் ஸ்மெல் உள்ளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி நெட் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த நெட் பேக்குள்ளே போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம வாஷ்ரூம்குள்ளே கூட வச்சுக்கலாம். கிச்சன் ரூம், ஹாலு எல்லா இடத்துலையுமே வச்சுக்கலாம். சம்டைம் வந்து 2 நாள் 3 நாள் கழித்து இந்த வாசனை போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வேஸ்ட்டாக, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் கிடையாது, வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சுருக்க அந்த பர்ஃப்யூமை இதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். சப்போஸ் பர்ஃப்யூம் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கம்ஃபர்ட்டை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேப்பர் மேலே வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி, ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ரொம்ப அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா கிழிஞ்சிரும். ஸோ லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாவே நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம அர்ஜென்ட் சமயத்தில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்கு அர்ஜென்ட்டில் டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து அதை எடுத்துக்கங்க. அதில் வந்து இந்த மாதிரி ப்ரெட் அதுக்கு நடுவில் வந்து இது வச்சுருக்கேன், சீஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டாக அயன் பாக்ஸை மேலே இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக ஒரு சாண்ட்விச் மாதிரி கிடைக்கும். சம்டைம் ஒரு சில வீட்டில் வந்து சாண்ட்விச் மேக்கர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு 2-2 செகண்ட் மேலேக்கும் கீழேக்கும் ஒரு 2-3 முறை வச்சுட்டிங்கனாவே போதும், சூப்பராக நம்மளுக்கு ஒரு சாண்ட்விச் மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்து காட்டுற பாருங்கள், மெல்ட் ஆகிடுச்சு சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆயில் டிஸ்பென்சருக்குலாம் வந்து ஒரு சில டைமில் வந்து ஃபனல் இல்லை அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து நம்ம ஆயில் ஊற்றுறதுக்கு வச்சுருப்போம்ல, அந்த கவருமே நல்லா கனமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கோன் ஷேப்புக்கு நல்லா வந்து சுற்றுனதுக்கப்புறம் கீழ் பகுதி கட் பண்ணிவிட்டு அந்த ஆயில் பாக்ஸு, அதாவது அந்த ஆயிலோட வாய்ப்பகுதியில் வச்சுட்டு நீங்கள் ஆயிலை ஊற்றுனீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ஃபனல் மாதிரி யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறது நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.